அவர் என்னை அடையாளம் காட்டினார் யார் குற்றம் புழக்கத்திலே அம்மா அவர்கள் லட்ச இருப்பாக இருந்த நேரத்தில் அவரோடு உரிமை இருந்து இந்த பணிகளை ஆற்றுவேன் இன்றைக்கு மக்கள் சக்தியாக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நாளைய தமிழகத்தின் முதலமைச்சர் சக்தியின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக மக்களே முழுமனதோடு ஏற்றுக்கொண்டு மக்கள் சக்தியாக பிரதிபலித்து அவர் முதலமைச்சராக அறிவிலே அமருவார்கள் அவருடைய இங்கே இருக்கிற விமர்சிப்பூர்வமான அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும் எூறு உறுதுணையாக இருந்தவர்கள் ஏறத்தாழ நான்கு மணி நேரம் இங்கே காப்பிருந்து ஒரு சாதாரண தொண்டராக இருக்கிற என்னை வரவேற்பதற்கு எவ்வளவு பேர் வந்திருக்கிறார் அவருக்கு எவ்வளவு கோடி நட்டி சொன்னாலும் வீடில்லை என்பதை நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று அது மக்கள் சக்தியாக மாறியிருக்கிறது மக்கள் சக்தியின் மூலமாக தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ிய சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஒரு நேர்மையான ஆட்சியை தமிழகத்தை உருவாக்குவதற்கு முனித மாட்சியை தமிழகத்தை உருவாக்குவதற்கு புறப்பட்டிருக்கிறார் அவர் பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அவர் அமர்வார் மக்கள் சக்தியோடு என்பதை மட்டும் நேரத்தில் தெரிவித்து மக்கள் சக்தியை வீழ்த்துவதற்கு எந்த சக்தியாலும் தமிழகத்தை முடியாது ஆகவே மக்கள் சக்தி என்று ஒன்று திரண்டு ஆகவே வெற்றி என்ற நிலையில் அவருடைய பயணம் மேலும் மேலும் மக்களுக்காக மக்களுடைய சேவைக்காக பல கோடி ரூபாய் இன்றைக்கு ஐநூறு கோடி ரூபாய் ஆண்டிற்கு வருவாய் வந்தாலும் கூட அதை தூக்கி இருந்துவிட்டு மக்கள் சேவை செய்வதற்காக புனிதாட்சியை தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு துணிந்து இந்த இயக்கத்தை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் அதை நான் இடம்பெற்றிருக்கிறேன் இவர்களோடு சேர்ந்து அந்த பணிகளை என் உயிர் முச்சலவரை அவரை முதலமைச்சராக உருவாக்கு புதிதாக இதைத்தான் அன்றைக்கு கேட்டார்கள் புரட்சி தலைவர் ஆட்சி துவங்குகிற போது அண்ணா எசம் என்றால் என்ன என்று பத்திரிகையாளர் கேட்டார்கள் அப்போது அண்ணா எசம் என்றால் உலகார வீடு கிடையாத உடை ஆராசுவர் என்று சொன்னார் இன்றைக்கு இருக்கிறார் எல்லோருக்கும் வீடு வேண்டும் பொருளாதாரத்தில் உயர்த்தப்பட வேண்டும் எல்லோரும் இரண்டு சக்கர வாகனத்திலே பயணம் செய்ய வேண்டும் என்று அவருடைய நேயத்தோடு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார் அதோடு மட்டுமல்ல இரண்டு ஆட்சிகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருந்தது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அன்றைக்கு நான் சொல்லவில்லை அது மனத்து விடக்கூடாது புரட்சித் தலைவர் வரையிலும் புரட்சி தலைவர் அம்மா வரையிலும் ஆட்சி தமிழர்கள் நடைபெற்றது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இரண்டு ஆட்சியும் மாற்றப்பட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள் புதிய கழக அங்கே பயணத்தை மேற்கொண்டிருக்கிற வெற்றி என்பது மக்கள் சக்தியால் தமிழகத்தில் மிக விரைவில் உருவாகும் அதை எந்த சக்தியாலும் முறியடிக்க முடியாது என்பதை மட்டும் நான் நேரத்தை தெரிவித்து சர்ச்சையா இருக்குது அதை பத்தி என்னை பொறுத்தவரையிலும் நேற்று தினம் பத்திரிகையாளர் கேட்டார்கள் உங்கள் படத்தை அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீங்களே இப்போது இதில் இணைக்கப்பட்டிருக்கேன் என்று கேட்டார்கள் நான் அப்போது இடத்துல சொன்னேன் இங்கே ஜனநாயகம் இருக்கிறது யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பதை அவரிடத்தை தெளிவாக சொன்னேன் அது மட்டுமல்ல இன்று அவருடைய வாகனம் செலுகிற போது ஒரு புறத்திலே புரட்சி தலைவர் ஒரு புறத்திலே அண்ணா படமும் இருக்கிறது என்பதை நீங்க மறந்துவிடக் திராவிட இயக்கத்தை மீண்டும் தமிழகத்தில் உருவாக்குவதற்கு முதல் தலைமுறையிலே எங்களை போன்றவர்கள் புரட்சித்தலைவருடைய வழியில் என்று நாங்கள் பணியாற்றினோம் வேறக்கு பிறகு புரட்சி தலை அம்மா வழியில் என்று இருக்கிறோம் மூன்றாவது தலைமுறையாக இவரை ஆட்சி கட்டளை அமர்வதற்கு எல்லோருடைய உறுதுணையோடு மக்கள் சக்தியோடு எங்கள் பணிகள் அமையும் கோவையில் நடத்துறாரு

ஒன்றே ஒன்றே நான் சொல்லுகிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவார் வணக்கம்